வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Just Chill Out சேனலுக்கு வரவேற்கிறேன். மாபெரும் இதிகாச புராணமாகிய மகாபாரதத்தில் எத்தனை எத்தனை கதாபாத்திரங்கள், எத்தனை எத்தனை கதைகள், அனைத்துமே இன்றைய நமது வாழ்வியல் துயரங்களை எடுத்து கூறுபவையாகவே உள்ளன. மகாபாரத காதையில் அனைவரின் பிறப்புமே ஒரு காரணத்தையொட்டியே நடக்கிறது. திருதராஷ்டிரன் விழிப்பார்வை இல்லாதிருந்தாலும் அவ்வளவு பெரிய அரசாட்சி மா மன்னனாக திகழ்ந்தான். அவர் ஏன் கண் பார்வை அற்றவராக பிறந்தார் என்பதே இக்கதை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குருட்சேத்திர போர் முடிந்தவுடன் திருதராஷ்டிரன் கிருஷ்ணரிடம், நான் குருடனாக இருந்த போதும் விதுரர் சொல் கேட்டு தர்ம நியாயங்களுடன் அரசாட்சி செய்தேன். அப்படி இருக்க ஒருவர் கூட மீதமில்லாமல் எனது நூறு பிள்ளைகளும் இறந்ததற்கு காரணம் என்ன என்று கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணர், உனக்கு நான் ஒரு கதை சொல்லி கேள்வி கேட்கிறேன், அதற்கு பதில் சொல், அதன் பின்னால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் தருகிறேன் என்கிறார். நீதி தவறாது ஆட்சி செய்த அரசனிடம் வறியவன் ஒருவன் சமையல்காரனாக சேர்ந்தான். மிக சுவையாக சமைப்பது, அவரை பிரத்யேகமாக கவனிப்பது என அவன் எடுத்துக்கொண்ட முயற்சிகளினால் வெகு சீக்கிரமே தலைமை சமையல் கலைஞனாக உயர்த்தப்பட்டான். அரசருக்கு வித்தியாசமான சுவையை செய்து கொடுத்து பரிசு பெறும் நோக்கில் அவனுக்கு விபரீதமான யோசனை ஒன்று தோன்றியது. அதன்படி அரண்மனை குளத்தில் இருந்த அன்னத்தின் குஞ்சு ஒன்றினை பிடித்து ரகசியமாய் சமைத்து அரசருக்கு பரிமாறினான். தான் சாப்பிடுவது இன்னதென்று தெரியாமல் அச்சுவையில் மயங்கிய மன்னர் அதை மிகவும் விரும்பி சாப்பிட்டதோடு அடிக்கடி சமைக்குமாறு கட்டளையும் இட்டார். அதோடு அந்த சமையல்காரனுக்கு பெரும் பரிசும் அளித்தார். திருதராஷ்டிரரே, இப்போது பதில் சொல்லுங்கள். அரசன், சமையல் கலைஞன் இருவரில் அதிகம் தவறிழைத்தவர் யார் என்று கேட்டார் கிருஷ்ணர். ஒருமுறை வசிஷ்டரின் சமையல்காரன் தான் அறியாமலே புலால் கலந்த உணவை அவருக்கு வைத்து விட்டார். ஆயினும் அதை வசிஷ்டர் கண்டுபிடித்து அவனுக்கு சாபமிட்டார். அந்த விவேகமும் எச்சரிக்கையும் இந்த அரசனிடம் இல்லையே. சமையல்காரன் பணம் பரிசுகளுக்கு ஆசைப்பட்டிருப்பான். அதனால் அவன் செய்த தவறு சிறியது. ஆனால் பல நாட்கள் அசைவம் உண்டும் அதை அன்னப்பறவையின் குஞ்சென்றும் கண்டுபிடிக்காத அரசன்தான் அதிகம் தவறிழைத்தவன் ஆகிறான் என்றார் திருதராஷ்டிரர். புன்னகைத்த கிருஷ்ணர், திருதராஷ்டிரரே, நீங்களும் ஓர் அரசனாக இருந்து நியாயம் தவறாமல் மன்னன் செய்ததே தவறு என கூறினீர்களே, அத்தகைய நீதிதான் பீஷ்மர், துரோணர் போன்ற சபையில் உன்னை அரசனாக அமர்த்தியது. நல்ல மனைவி, நூறு குழந்தைகள் என நல் வாழ்க்கையை தந்தது. ஆனால் நான் சொன்ன கதை உன்னை பற்றியதுதான். சென்ற பிறவியில் நீயே உன் தவறால் நூறு அன்னக்குஞ்சுகளை உணவாக சாப்பிட்டிருக்கிறாய். அந்த அன்னங்கள் அதன் தாயார் எத்தகைய வேதனை அடைந்திருக்கும் என்பதை உன் நூறு பிள்ளைகளை இழந்து நீ அறிந்து கொள்கிறாய்.
ஆனால் தினம் தினம் கண் இருந்தும் அதனை பார்த்தும் உனக்கு சைவ அசைவ உணவுகளுக்கிடையே வேறுபாடு தெரியவில்லை. அதனாலேயே நீ கண் தெரியாதவனாக பிறந்தாய். தெய்வத்தின் சன்னிதானத்தில் ஒருபோதும் நீதி தவறாது. திருதராஷ்டிரனுக்கும் அவரின் துன்பத்திற்கான காரணம் புரிந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.